ஐயோ கத்திரிக்காயா என்று அவாய்ட் பண்றீங்களா? இது தெரிஞ்சா கண்டிப்பா சாப்பிடுவீங்க. ஏராளமான சத்துக்கள் கொண்ட காய்கறிகளில் ஆனால் பலரும் தவிர்க்கும் கைகளில் ஒன்றுதான் கத்திரிக்காய். தமிழில் சங்ககால பாடல்களிலேயே வழுதுணங்காய் என்று கத்திரிக்காய் சமைப்பது சுவை பற்றி பாடல்கள் உள்ளன. அலர்ஜி என்ற காரணம் தவிர்த்து பலரும் கத்திரிக்காயை சாப்பிடாமல் தவிர்ப்பார்கள். கத்திரிக்காயை பல விதங்களில் மிகவும் சுவையாக சமைக்கலாம். கத்திரிக்காயின் ஊதா பச்சை நிறம் இதன் ஆன்டிஆக்சிடென்ட் வைட்டமின் சத்துக்களை குறிக்கிறது. அதே போல கத்திரி குறைவான கலோரி கொண்ட காய், சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடலாம். கத்திரிக்காய் இதய நோய் வராமல் தடுக்க உதவும். இதய நோய் ஏற்படும் ஆபத்தை குறைக்க உதவும் தெரியுமா? இதய நோய் ஏற்படும் அபாயத்தை அதிகரிக்கும் கொழுப்பு மற்றும் ட்ரைகிளைசரைடு ஆகியவற்றை கத்திரிக்காய் குறைக்க உதவும். கத்திரிக்காயில் நார்சத்து அதிகம் உள்ளது என்பதால் செரிமானம் சார்ந்த கோளாறுகளை தவிர்க்க உதவுகிறது. இதில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட் உடல் செல்களை புத்துணர்ச்சியுடன் வைக்க உதவுகிறது. மேலும் இதில் உள்ள ஃபோலேட், கரோடின் போன்ற நுண் சத்துக்கள் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி மாரடைப்பு, இரத்த குழாய் அடைப்புகளையும் தடுக்க உதவுகிறது.